முதலமைச்சருக்கு போட்டி கிடையாது முதலமைச்சருக்கு போட்டி இல்லை துணை முதலமைச்சருக்கு தான் போட்டி அப்படிப்பட்ட நடந்து கொண்டிருக்கிறது கழக முதலமைச்சர் தனிப்பட்ட மனிதர் அல்ல திராவிட முன்னேற்ற கழக கட்சி முதலமைச்சர் என்று சொன்னால் அதுவும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் அதற்கு பிஎன்பிசி தேர்வு வச்சு பரிசை வச்சு தேர்ந்தெடுக்க முடியாது பரிசை எழுதி துணை முதலமைச்சர் தேர்ந்தெடுக்க முடியுமா பெரும்பான்மையாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் தான் துணை முதலமைச்சர் அப்படி திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய தொண்டர்கள் யாரை ஏற்றுக் கொள்ளுகிறார்களோ அவர்கள் துணை முதலமைச்சராக வர முடியும் எழுபத்தைந்து ஆண்டுகளை கடந்து இது ஒரு பவள விழா இன்றைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தலைமையில் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் இந்த காலகட்டம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு பொற்காலம் தொடர்ந்து வெற்றிகளை குவித்துக் கொண்டிருக்கிற ஒரு பொற்காலம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே நாற்பதுக்கு முப்பத்தொன்பது என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே நாற்பதுக்கு

şuronders worked for those

мотрите,

ஒண்ணு வேதா உணர்வு நிலைகளை பிற்கிட்டது திராவிட முன்னேற்ற கழகம் முதலமைச்சருக்கு போட்டி கிடையாது முதலமைச்சருக்கு போட்டி இல்லை துணை தான் போட்டி அப்படிப்பட்ட நிலைதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது யார் முதலமைச்சர் திராவிட முன்னேற்றக் கழகம் முதலமைச்சர் தனிப்பட்ட மனிதர் அல்ல திராவிட முன்னேற்ற கழக கட்சி முதலமைச்சர் இன்றைக்கு துணை முதலமைச்சர் என்று சொன்னால் அதுவும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் அதற்கு தேர்ந்தெடுக்க முடியாது முதலமைச்சர் தேர்ந்தெடுக்க முடியுமா பெரும்பான்மையாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் தான் துணை முதலமைச்சர் அப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் யாரை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள்தான் அவர்கள் தான் துணை முதலமைச்சராக வர முடியும் அப்படிப்பட்ட ஜனநாயகத்திலே நாம் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் இன்றைக்கு இன்றைக்கு பவள விழா செய்தியாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு அருமையான செய்தியை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற அத்துணை தொண்டர்களுக்கும் இன்றைக்கு கொடுத்திருக்கிறார் என்ன தெரியுமா நம்முடைய அன்பு சகோதரர் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருந்து வந்த பொழுது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய வலிமையான வார்த்தைகளால் வரவேற்றார் அது அவருக்கான வரவேற்பு மட்டுமல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவருடைய பவள விழா செய்தி என்ன தெரியுமா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கலைக்கோடி தொண்டனுக்கு ஒரு பிரச்சனை என்றாலும் கட்சி தலைவர் விட்டு கொடுக்க மாட்டார் என்ற செய்தியைத்தான் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக கொடுத்திருக்கிறார் அப்படிப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த பவள விழா மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது நூற்றாண்டை நோக்கி திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி நிலை போட்டுக் கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவருக்கும் அந்த கட்சியினுடைய அனைத்து செயல் வீரர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை பொங்குநாடு மக்கள் தேச கட்சியின் சார்பாக தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்